பீட்டர், நான் ரொம்ப பயந்துட்டேன். நல்ல வேளை நீ கூட அந்த பொண்ணு
இல்ல, அவ சரியில்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க எல்லாரும் பேசலாம். வாங்க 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 வாங்க. புஷ்பா கேட்கலையா? கொய்யால கேக்குது. நான் இவ்வளோ பெரிய சவுண்ட் விட்டுட்டு இருக்கிறேன், கேட்கலையாம்மா? கொய்யால உன்னை கொன்றுவேன். இப்ப கேக்குதா? இப்ப கேட்டு தாண்டி ஆகணும். கேக்குதா இல்லையா அதையாவது சொல்லு. டென்ஷனை கலப்பாத. இப்பதான் நான் வந்திருக்கிறேன். ஐயோ கடவுள், வந்ததே வா. ஏ கமெண்ட் போடுங்கப்பா, லைக்கே போடுங்கப்பா. எல்லாம் என்ன பண்றீங்க? ஆ குறுக்கு சிரித்தவளே நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் இன்னும் கொஞ்சம். புஷ்பா வணக்கம். ம் புஷ்பா வணக்கம். வணக்கம் அண்ணி, வணக்கம். ஆ வணக்கம் அண்ணி, வணக்கம் அண்ணி. இந்தாங்க காஃபி. புஷ்பா இந்தா காஃபி. காஃபி வேணுமா? காஃபி வேண்டாமா? சாப்பிட்டீங்களா அண்ணி? யாரு அண்ணி? யார் அண்ணின்னா நீங்கள் தானே? யாரே கேட்குறீங்க? ஹாய் ட்ரிபிள் செவன் வாங்க welcome. Hi தமிழன் வாங்க welcome welcome welcome. எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் ஏய் அரசியல் வேண்டாம் தமிழன், அரசியல் பேசாத. நானா இன்னைக்கெல்லாம் ஃபுல் கட்டு அன்னதானம் கோயிலில். ஹாய் வாழை வாங்க வணக்கம். வாழையில் வாழை இலை விருந்து விருந்து செம்ம விருந்து. இன்னைக்கு நான் சாப்பிட்டு வந்துட்டேன்ல. ரொம்ப அழகா இருக்கிறீங்க. அழகாத்தான் இருப்பேன். கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. நானா? ம் நலமாக இருக்கிறீர்களா? நான் நலமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? லைவுக்கு வந்தால் நல்லா பேசுங்க, நல்லதை மட்டும் பேசுங்கள். எஸ் புஷ்பா யாரம்மா சொல்லு அண்ணின்னு. ம் வணக்கம் மாஸ் தமிழன், வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? பத்மராஜன் ஃப்ரெண்டு வாங்க welcome brother, welcome welcome. மதிய நேர வணக்கம், வாங்க வாங்க welcome. Rajkumar வணக்கம் வாங்க. இது என் you YouTube channel name I D subscribe பண்ண சொல்லுங்க. பண்ணிடலாமுங்க பண்ணிடலாமுங்க. பிரகாஷ் வாங்க welcome.
ஹாய் புஷ் ஹாய் புஷ்பாவா? லைக் போட்டு விட்டேன், வாழ்த்துக்கள். ம் தங்க பதுமையை thank you, ரொம்ப ரொம்ப thank you. எதுக்குடி அழிக்கிற? ஏங்கண்ணே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ? நான் எப்போ வருவேன்னு வந்த உடனே வந்துட்டீங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், ஏதாவது பதில் வந்ததா? குமார் சைலண்ட் வாட்சிங் எட்டாவது லைக் போட்டுட்டேன் madam. Thank you thank you thank you thank you. N K hi Jim, welcome Jim. Okay bye. நான் அண்ணின்னு சொன்னதுக்கு சாரி. ஏன் உடனே உனக்கு கோவம் வந்துடும்? என்ன ஒரு இது கூட உங்கள்கிட்ட பேசக்கூடாது. ஐயோ சாமி, இன்னைக்கு நான் எல்லாம் எதுவும் ஆகிறதுக்கெல்லாம் இல்லை. என்னால் எல்லாம் ரெண்டு நாளாக டென்ஷன் ஆகி ஆகி அப்படியே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரியா? ஹாய் சக்திவேல், வாங்க வணக்கம். பத்தாவது like, thank you thank you thank you thank you. ஏன் அக்கான்னு கூப்பிடுறது? அது கூப்பிட்டா ஒரு கிண்டலுக்கு கூட எதுவும் பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அப்பா சாமி, அப்படியே உனக்கெல்லாம் வந்துருது பாரு. ஐயோ ரொம்ப நாள் ஆச்சானா நீ இதை போட்டு ஒரு கிண்டல் கூட பண்ணி இதாக பண்ணி கொண்டு போகக்கூடாது லைவை.
லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே ஒரு லைக் போடுங்க பார்க்கலாம். இன்னைக்கு எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்க? அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு உள்ள வந்து கமெண்ட் பண்ணலாம்ல. யாருமே லைக் மட்டும் ஆனா போட மாட்டேங்கிறீங்க, அப்படித்தானே? உங்க ஊர் சொல்லுங்க. நான் கோவைங்க. கோவை கோவை கோவை. பன்னெண்டாவது லைக்கு. தேங்க்யூங்க, thank you thank you thank you. Like போட்டவங்க கமெண்ட் மட்டும் படிக்கணும், இன்னும் இல்லைன்னா படிக்கவே மாட்டேன். டேய் சம்பத்து, நான் ஒழுங்கு மரியாதைக்கு சொல்கிறேன். இப்போதான் கோயிலுக்கு போயிட்டு வந்து ப சாமி கும்பிட்டு வந்து ஒழுங்காக உட்காந்துருக்குறேன். ஓகேவாடா கெல்ட்டு மூதேவி, நான் எதுவும் பேசக்கூடாது இன்னைக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வந்து லைவ் போட்டு உட்காந்துருக்குறேன். ம், உனக்கு பிடுங்குற வேலை ஏதாவது இருந்ததுன்னா நீ என் லைவை விட்டு வெளியே போயிட்டே இருக்கலாம். இங்கே வந்து உன்னையெல்லாம் அப்படியே ஒன்றும் எதுவும் சொல்லலை. ம், கெல்ட்டு மூதேவி, மூடிட்டு போடா வெளியே சக்கலை பொறுக்கி. வந்துட்டான் ஆட்டிக்கிட்டு இங்கே ஒரு கமெண்ட்டை போடுறதுக்கு. இன்னைக்கு நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு கம்மன்னு இருக்கிறேன். நல்ல நாள் அதுவுமே என் வாயில உளுந்து எதுவும் வாங்கி கட்டிக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மூடிட்டு வெளியே போயிரு. லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you வாழை இலை விருந்து, thank you thank you. என்னோட இதில் வீடியோஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நான் சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்களை. நோ லைக் நோ சப்ஸ்கிரைபர், ஒன்றும் தேவையில்லை, நீ போயிட்டே இருக்கலாம். Okay ma'am, thank you so much. இதில் thank you சொல்கிறதுக்கு என்ன இருக்குங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சப்போர்ட்டு தானே, இதில் என்ன இருக்குது? ஓகேங்களா? கோவிலுக்கு வருகிறீர்களா? நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேனுங்க.
நான் சமயபுரம். ஓ, சமயபுரங்களா? Trichy Samayapuram. Okay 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 okay. கோவம் வேண்டாம் அபி. கோவம்லாம் இல்லை அண்ணி, கோவம்லாம் இல்லை. கோவம்லாம் படக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு கம்முன்னு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து சரி கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் போய் ஏதோ பார்க்கலாம் அப்படின்னு சரி கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததே அப்படின்னு. இல்லைன்னா கம்முன்னு போய் டயர்டாக இருந்தது, கம்முன்னு உட்காந்து ஏதோ படுத்துருக்கலாம் கொஞ்ச நேரம். காலையில் வேறு நேரமாக எந்திரிச்சிட்டேன். ரெண்டு மணி நேரம் தான் தூங்கினேன் நைட்டு. தூக்கம் வேற வருது, தூங்கலாமே அப்படின்னு பார்த்தா சரி கொஞ்சம் நேரம் லைவை போட்டுட்டு அப்புறம் அப்படியே கட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தேன். சின்னசாமி கரெக்டுங்களா? ஹாய் வணக்கம், வாங்க. நீங்கள் எந்த ஊர்? கிருஷ்ணா. ம், கிருஷ்ணா இல்லை. ஹாய் வணக்கம். பாவாடை தாடி காத்தாட.